அனைவருக்கும் எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகோடு உரையாடுவோம் என்ற தலைப்பில் உங்கள் அனைவரோடும் பேசுவதற்காக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கும் வடிவழகி தேவசகாயம் அம்மா அவர்களுக்கும் தமிழ் தடாகம் மின்னிதழுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியையும் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்கு எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகோடு உரையாடுவதென்றால் எப்படி என்று எனக்கு தெரியாது. நான் பெரிதும் தனிமையை விரும்புபவன். தனிமையில் என்னை நான் நிலைநிறுத்திக் கொள்பவன். நான் இயற்கையோடு மட்டுமே அதிகம் பேசிக் கொண்டிருப்பவன். இந்த உலகத்தோடு பேசுவது என்பது எனக்கு மிகவும் கடினமான ஒரு செயல். ஆனால் வாழ்வு விசித்திரங்களால் ஆனது. யார் தனிமையை விரும்புகிறார்களோ அவர்களைத்தான் அதிகம் உலகோடு உறவாட வைக்கும். யார் உலகத்தோடு அதிகம் உறவாட நினைக்கிறார்களோ அவர்களைத்தான் தனிமையில் வாட்டும். அதுபோல் இப்போது எனக்கு இந்த உலகத்தோடு உரையாட வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எதை பற்றி உரையாடுவது? நான் ஒரு கவிஞன் என்பதால் கவிதைகளை பற்றி உரையாடுவதா, அல்லது வாழ்வை பற்றிய எனது புரிதல்களை பற்றி நான் உரையாடுவதா, அல்லது ஒரு ஆசிரியர் என்ற முறையில் ஆசிரியர் தொழிலை பற்றியோ அல்லது மாணவர்களை பற்றியோ ஒரு வகுப்பறையை பற்றியோ உரையாடுவதா என்ற பல கேள்விகள் என்னுள் இருந்தது. பிறகு இறுதியாக சரி, வாழ்வில் இந்த மனிதர்கள் போடும் வேடங்களை பற்றியும் அவர்கள் தங்களது வாழ்வை அர்த்தப்படுத்திக் கொள்வதற்காக எத்தனை முனைப்புகளை எடுக்கிறார்கள் என்பதை பற்றியும் ஒரு கவிதையை இயற்றி அந்த கவிதையை பற்றி உங்களோடு உரையாடலாம் என்று இறுதியாக முடிவு செய்துள்ளேன். எனக்கு வழங்கப்பட்டுள்ள நேரம் 5 நிமிடங்கள். அதற்குள் இந்த கவிதையை முடித்து விடுகிறேன். பிறகு அதற்கான பொருளை இந்த உலகம் உரையாடுவதற்காக நான் விட்டு விடுகின்றேன். ஏனென்றால் கவிதை எழுதுவதோடு கவிஞனின் வேலை முடிகிறது. பிறகு அந்த கவிதையை பற்றி பேசுவதும் அலசுவதும் விமர்சிப்பதும் அது யார் படிக்கிறார்களோ அவர்களது வேலை. எனவே அந்த கவிதையை நான் இப்பொழுது வாசிக்க விரும்புகிறேன். அர்த்தப்படுத்திக் கொள்ள என்ன இருக்கிறது? அர்த்தப்படுத்திக் கொள்ள என்ன இருக்கிறது? அதற்கு ஏன் இத்தனை வேடங்கள்? அதற்காக ஏன் இத்தனை முனைப்புகள்? லவ் பேர்ட்ஸ்களையும்